வானப்பின் முக்காட்டை நீக்கி முகத்தை காட்டியது போல பளிச்சென்று வெளிச்சம் வந்துவிட்டது. அப்போது காலை ஆறரை மணி இருக்கும். வழக்கம் போல காலை பேப்பர் வாங்கச் சென்றவன் வாங்கி கொண்டு ஸ்கூட்டரில் திரும்பிய போது அளவான வேகத்தில்தான் வந்து கொண்டிருந்தேன். இருபதுக்கும் முப்பதுக்கும் இடைப்பட்ட வேகம். வீட்டை நெருங்கும் போது திடீரென்று நாய் ஒன்று குறுக்கிட்டது. இரண்டு கைகளாலும் முன் பிரேக்குகளையும் பிடித்து வலக்கால் கீழே இருந்த பின் பிரேக்கையும் ஒரே சமயத்தில் அழுத்தினேன். நாய் மேல் மோதிவிடக் கூடாது என்பதற்காக சற்று வேகமாக ஒரே க்ஷணத்தில் அழுத்திவிட்டேன். அவ்வளவுதான். திடும் என்று முன் சக்கரமும் பின் சக்கரமும் நிறுத்தப்பட்டதால் வண்டி குடை சாய்ந்தது. நானும்தான். ஹெல்மெட் போட மறந்த என் தலையை தார் ரோடு பதம் பார்த்துவிட்டது. அடுத்த க்ஷணம் என்னை இழந்துவிட்டேன். என் மகன் குரல் போல் கேட்டது. வீட்டிலிருந்து காரை ஓட்டி வந்து அதில் என்னை ஏற்றி அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். முதல் உதவியும் இன்ன பிற மருத்துவ உதவிகளும் கிடுகிடு என்று தொடர்ந்தன. என்னை சுற்றி நிற்போரை எனக்கு சரியாக அடையாளம் தெரிகிறது. அவர்கள் பேசுவது கேட்கிறது. என்னால் தெளிவாக பேச முடியவில்லை, அவ்வளவுதான். இரண்டு மூன்று நாட்கள் மருத்துவமனை படுக்கையிலேயே நகர்ந்தன. ஐந்தாவது நாள் என்னை பரிசோதித்த டாக்டர் தன் வலக்கையை உயர்த்தி எத்தனை விரல்கள் உள்ளன என்று கேட்டார். ஐந்து என்றேன். இரண்டு விரல்களை மடக்கிவிட்டு எத்தனை என்று கேட்டார். மூன்று என்றேன். வெரி குட், நன்றாகிவிட்டது, நினைவு முழுவதுமாக திரும்பிவிட்டது, நார்மல் என்று கை குலுக்கினார். சுற்றிலும் என்னுடைய மகன், மருமகள், மகள், மருமகன் ஆகியோர் நின்று கொண்டிருந்தனர். அவர்களது விழிகளில் தெரிந்தது. ஏக்கம் சூழ்ந்திருந்தது. என் கால்மாட்டில் தவசி உட்கார்ந்து மெல்ல என் பாதங்களை வருடிக்கொண்டிருந்தான். அவன் கண்கள் ஈரம் சுமந்து நின்றன. இந்த தவசி என்ற சின்ன பையன் நான் பெற்ற மகனில்லை. பத்து வருஷங்களுக்கு முன்பு தஞ்சைக்கு சென்றிருந்தேன். லட்சணமான முகத்துடன் இந்த பையன் அங்கு நின்று கொண்டிருந்தான். போட்டிருந்த கால் சட்டை அழுக்கு பிடித்து போயிருந்தது. மேலே போட்டிருந்த மேல் சட்டை அழுக்குடன் அங்குமிங்கும் கிழிசலாக இருந்தது. இருக்க வேண்டிய எல்லா பொத்தான்களும் அவன் சட்டையில் இல்லை. அவனுடைய மார்பு பசி பட்டினியால் எலும்புகள் தெரிய என் கண்களில் பட்டது. அவன் அருகில் போனேன். மாதக்கணக்கில் என்னையே காண மறந்த அவனுடைய குத்திட்டு நின்ற தலைமுடியை வருடினேன். எந்த ஊரு என்று விசாரித்தேன். பதில் சொன்னான். உங்க அப்பா அம்மா எங்கே என்று கேட்டேன். இரண்டு பிஞ்சு கைகளாலும் அவர்கள் போய் சேர்ந்து விட்டார்கள் என்று மேல் நோக்கி காட்டினான். வேறு சொந்த பந்தம் இருக்கிறாங்க, யாரும் என்னை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க என்றான். இப்ப என்ன வேலை செய்கிற, எப்படி சாப்பிடுற?
வேலை தேடிக்கொண்டிருக்கிறேன். சரியாக சாப்பிடுவதில்லை என்று கண்களில் நீர்மல்க பதில் சொன்னான். என் கூட என் வீட்டுக்கு வந்துவிட ஒத்துக்கொள்கிறாயா? சென்னையில் இருக்கும் என் வீட்டுக்கு உன்னை நானே அழைத்து கொண்டு போகிறேன் என்றேன். கலங்கிய கண்களுடன் தலையை வெகுவாக ஆட்டினான். அவன்தான் தவசி. அன்று முதல் என்னோடு ஒட்டிக்கொண்ட அவன் எங்கு சென்றாலும் என் கூட வருவான். நான் சொல்லும் வேலைகளை தட்டாமல் செய்வான். பள்ளிக்கூடத்தில் சேர்த்துவிட்டு படி என்றேன். அவனுக்கு வாங்கி கொடுத்த பையில் புத்தகங்களை உள்ளே திணித்து தவறாமல் பள்ளிக்கூடம் போவான். இப்போது பத்தாம் வகுப்பை தாண்டிவிட்டான். நான் பெற்ற பிள்ளைகளை அண்ணா அண்ணா என்று அழைப்பதும் அவர்கள் உடனிருக்கும் பெண்களை அக்கா அக்கா என்று அழைப்பதும் அவனுக்கு வழக்கமாகிவிட்டன. அவன் தேடிய இன்னொருத்திதான் என் மனைவி. சில மாதங்களுக்கு முன்பு அவள் என்னை தனியாக விட்டுவிட்டு போய்ச் சேர்ந்து விட்டாள். அவளை பிரிந்த துக்கமே எனக்கு நோயாகிவிட்டது. உறவின பெண்ணாக பார்த்து அவளை நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு என் பெற்றோர் திருமணம் செய்து வைத்தார்கள். அன்றிலிருந்து அவள் உடலிலிருந்து மூச்சு நீங்கும் வரை அவள்தான் என் நெஞ்சிலும் நான் அவள் நெஞ்சிலுமாக நிறைந்திருந்தோம். என் விருப்பு வெறுப்புகள் அவளுக்கு முழுமையாக தெரியும். என் முகபாவங்களை கொண்டு குறிப்பு அறிந்து கொள்ளும் திறமை உடையவள். குழந்தைகளை வளர்ப்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்தாள். சின்ன வயதில் குழந்தைகளை தன்னிச்சையாக விட்டுவிட்டால் பிறகு திருத்தவே முடியாது என்பது அவளுடைய அழுத்தம் திருத்தமான எண்ணம். வீட்டில் மட்டுமல்ல, விளையாடும் வீதியிலும் நல்லவர்கள் சூழ பிள்ளைகள் இருக்க வேண்டும், இல்லையென்றால் கெட்டுவிடுவார்கள் என்பதும் அவளுடைய அழுத்தமான எண்ணம். பள்ளியை விட்டு வீட்டுக்கு திரும்பும் போது, விளையாடிவிட்டு வீட்டுக்கு திரும்பும் போதும் தாயானவள் அவர்களை வரவேற்று அவர்களுக்கு விருப்பமானவற்றை கொடுத்து அன்பு காட்ட வேண்டும் என்று அவள் விரும்புவாள். எங்கு சென்றிருந்தாலும் பிள்ளைகள் திரும்பும் நேரத்தில் அவள் கட்டாயம் ஆஜராகியிருப்பாள். குழந்தைகளை வளர்ப்பது முற்றும் அவள் பொறுப்பாக இருந்தது. அவள் இருந்தபோது காலை காப்பி முதல் சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை சிற்றுண்டி, இரவு உணவு என்று நேரம் தவறாமல் கவனித்து கொண்டிருப்பாள். நான் சாப்பிட வேண்டிய மாத்திரைகளை காலம் தவறாமல் ஒரு கையில் எடுத்து இன்னொரு கையில் மருந்து சாப்பிட்டவுடன் குடிக்க வேண்டிய தண்ணீர் டம்ளரோடு நிற்பாள். அவள் எங்காவது ஊருக்கு போயிருந்தால் அந்த வேலையை தவறாமல் செய்பவன் இந்த தவசி. தவசிதான் அவளுக்கு கடைசி பிள்ளை. ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை காலை விழித்தது முதல் இரவு விழி மூடி தூங்கச் செல்வது வரை நிமிஷத்துக்கு ஒரு தடவை தவசி தவசி என்று அழைப்பாள்.
கடைக்கு போவது அவன்தான், ரேஷனுக்கு போவது அவன்தான், அவளுடைய துணிமணிகளை எடுத்துச் சென்று தையல் கடைக்கு தைத்து வருவதும் அவன்தான். பல சமயம் அவள் உடன் இருந்து அவளுடைய துணிகளையும் என்னுடைய துணிகளையும் வாஷிங் மிஷினில் போட்டு துவைத்து அலசி காய வைத்து காய்ந்த பின் எடுத்து மடித்து அலமாரியில் கொண்டு வந்து வைப்பது வரை எல்லாம் தவசிதான். கொஞ்ச நாளில் எங்கள் உடைகளை இஸ்திரி போடவும் கற்றுக்கொண்டான். எனக்கோ பயம். மின்சார சலவை பெட்டியில் கை வைத்து விடுவானோ என்று கலங்குவேன். ஆனால் அவன் சாமர்த்தியசாலி. நான் நினைவும் பேச்சும் இழந்து படுக்கையில் கிடந்த போது ஐயா ஐயா என்று தவசி அடிக்கடி கூப்பிடும் குரல் கேட்கும். எப்போதோ அப்பா அப்பா என்று என் மகன்களும், மாமா மாமா என்று என் மருமகனும் மருமகளும், தாத்தா தாத்தா என்று என் பேர குழந்தைகளும் அழைக்கும் குரல் கேட்கும். இவ்வழைப்புகள் நோயாளி மனிதனுக்கு மருந்துகள் போல் அவை எனக்கு நம்பிக்கை ஊட்டின. இன்னும் வாழ வேண்டும் என்று உள்ளத்தில் ஆசையை தூண்டின. எழுபதை தாண்டிவிட்ட எனக்கு வாழ்ந்தது போதும் என்ற மனோநிலை வந்துவிட்டது. வேலையிலிருந்து ஓய்வு பெற்றவுடன் உயிரும் போய்விட வேண்டும், முதுமை வந்தவுடன் போய்விட வேண்டும். ஒரு தீய பழக்கமும் இல்லாதவனாக என்னை என் பெற்றோர்கள் வளர்த்தார்கள். புலால் உண்பதில்லை, மது அருந்துவதில்லை, புகைப்பிடிப்பதில்லை, நேரத்துக்கு உண்பது, நேரத்துக்கு உறங்குவது, விடிகாலையிலேயே எழுவது, இவையெல்லாம் அம்மாவும் அப்பாவும் எனக்கு கற்றுக் கொடுத்த பழக்கங்கள். அறுபதை தாண்டி வேலையில் இருந்து ஓய்வு பெற்றவுடன் அதுவரை நன்கு இயங்கிக் கொண்டிருந்த உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றாக பழுது அடையத் தொடங்கின. பத்தாண்டுகளுக்கு முன்பே கண்ணாடி போட்டுவிட்டேன். முன்பை போல கொடைக்கானல், ஊட்டி என்று என்னால் சுற்ற முடிவதில்லை. கடும் குளிரில் ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளிலெல்லாம் சுத்தி வந்தது ஒரு காலம். இப்போது நம் ஊர் குளிர் மூக்குக்கு ஆவதில்லை. இரு காதுகளில் வலக்காது பாதி காது ஆகிவிட்டது. ஏதேனும் கூட்டங்களில், திருமண அரங்குகளில் அமர்ந்திருக்கும் போது வலப்பக்கம் இருந்து மெல்லிய குரலில் யாரேனும் பேசினால் ஒன்றும் புரியாது. என் வலக்காது கேட்காது என்று அவர்களிடம் சொல்ல வெட்கமாக இருக்கும். தலைமுடி முற்றும் கொட்டிவிட்டது. வாய் சுவை கெட்டுவிட்டது. எனக்கு நானே சுமையாகவும் மனைவி மக்களுக்கு சுமையாகவும் மற்றவர்களுக்கு சுமையாகவும் இருக்கக்கூடாது என்பது என் விருப்பம். அதனால் ஹார்ட் அட்டாக் நோயை கடவுள் கொடுத்த வரம் என்று நான் சொல்வேன். சில நிமிஷ நேரங்களில், சில நாட்களில் ஒருவருடைய உயிர் பிரிந்து போய்விடுகிறது. முடியாமை வந்தவுடன் சுவிட்ச் போட்டது போல ஒருவனுடைய உயிர் ஆப்பாகிவிட வேண்டும். எண்பது, தொண்ணூறு, நூறு என்று வாழ்வது டாக்டர்களுக்கும் மருந்து கடைக்காரர்களுக்கும் மட்டும்தான் லாபம் தருவது.
இயற்கை ஏன் இப்படி படைத்து அலைக்கழிக்கிறது என்று நினைப்பேன். என் எண்ணத்திற்கும் விருப்பத்திற்கும் மாறாக என் உடல் தேறிவிட்டது. நாளை மறுநாள் டிஸ்சார்ஜ் செய்யப் போவதாக இன்றே சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். அதற்கு முன்பு மருத்துவமனை பில் எவ்வளவு என்று பார்க்க வேண்டுமல்லவா? மகன்மார்களோ மருமகள்மார்களோ யாரும் அது பற்றி விசாரித்ததாக தெரியவில்லை. தவசியை பார்த்து வரவேற்பறைக்கு சென்று எனக்கு எவ்வளவு பில் ஆகிறது என்று கேட்டு வா என்றேன். கேட்டு வந்து அவன் சொன்ன தொகை எனக்கு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. யார் கட்டுவார்கள்? பெரிய கேள்வி. மறுநாள் காலை என் மகனும் மருமக்கள் மாரும் வந்தபோது தவசி மருத்துவ வரவேற்பறையில் டிஸ்சார்ஜ் செய்வதற்காக கட்ட வேண்டிய தொகையை எடுத்துச் சொன்னான். ஐயோ அப்பா, அவ்வளவு தொகையா என்று ஒவ்வொருவரும் பெரிய கேள்வி கொக்கியை போட்டுவிட்டு கண்களை உயர்த்தி நிறுத்தி கொண்டார்கள். அடுத்த சில நிமிடங்களில் ஆபீஸுக்கு நேரமாகிறது அப்பா என்று மகன் புறப்பட்டு விட்டான். வீட்டில் குழந்தைகள் தனியாக இருக்கும் மாமா, புறப்பட்டு போகிறேன் என்று மருமகளும் புறப்பட்டு விட்டாள். எதிர்பார்த்த அந்த நாள் வந்துவிட்டது. நாளை மறுநாள் பிறந்துவிட்டது. அன்று மாலை நான்கு மணிக்கு நான் மருத்துவமனையிலிருந்து விடை பெற்றாக வேண்டும். இப்போது மெல்ல நடப்பேன், மெல்ல பேசுவேன். பணம் கட்டியாகிவிட்டதா? தவசியை பார்த்து கேட்டேன். தவசி சொன்னான், கட்டியாகிவிட்டது. அழைத்துச் செல்வதற்காக என்னுடைய மகனும் மகளும் மாலை சரியாக வந்து சேர்ந்திருந்தனர். வந்தவர்கள் பணம் கட்டியாச்சா அப்பா என்று கேட்டார்கள். பணம் கட்டியாச்சுன்னு தவசி சொன்னானே, நீங்க தானே கட்டினீர்கள்? நாங்க கட்டவில்லையே என்று இருவரும் ஒரு சேர ஒரே குரலில் பதிலளித்தார்கள். தவசி தலை குனிந்த வண்ணம் என் இரண்டு கால்களையும் வருடிக்கொண்டிருந்தான். நான் தவசியை பார்த்து கேட்டேன், இவர்கள் கட்டவில்லை என்று சொல்கிறார்கள், நீ கட்டியாகிவிட்டது என்று சொல்கிறாய், என்ன நடந்தது தவசி? அப்பொழுது தவசி சொன்னான், நான் வந்து சேர்ந்ததிலிருந்து வங்கியில் ஒரு கணக்கு தொடங்கி மாதந்தோறும் என்னிடமே கொடுத்து என் பெயரில் வங்கியில் பணம் கட்டச் சொல்வீர்கள் அல்லவா? அந்த பணம் சேர்ந்திருந்தது, அதை எடுத்து வந்து கட்டிவிட்டேன் என்றான். அடுத்த சில க்ஷணங்களில் மருத்துவமனை படுக்கையிலிருந்து கீழே இறங்கி தவசியின் தோள்மேல் கையை சார்த்தி பற்றி கொண்டு நானும் என் பிள்ளைகளுமாக வெளியே வந்தோம். வாசலில் இரண்டு கார்கள் காத்திருந்தன. கதவை திறந்து ஏறிக்கோங்க அப்பா என்று மகனின் அன்பு அழைப்பு கேட்டது. அவனுடைய அழைப்பை கேட்டும் கேட்காதவாறு போல தவசியின் தோள் மீது வைத்திருந்த கையை எடுக்காமல் வா நாம் போவோம் என்று வேறு திசை நோக்கி இருவருமாக நடந்தோம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.